வாங்க, இன்றைக்கி சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு சொரக்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இது கொஞ்சம் துவரம் பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. 4 வரமிளகாவை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். விதையை எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்து வரட்டும். சொரக்காவை வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காவுக்கு வந்து நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த காய் நிறையா தண்ணி விடும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதே தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடுங்க. மூடி வச்சுக்கலாம். நல்லா சொரக்காய் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக துவரம் பருப்பை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறமா நம்ம திருவி வச்சுருக்க அரை மூடி தேங்காவை சேர்த்திக்கலாம். சேர்த்தி இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது காரக்குழம்புக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பூண்டு குழம்பு, காரக்குழம்புக்கெலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.